காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் மௌலிவாக்கம் ஊராட்சியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ.அன்பரசன் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து துவக்கி வைத்து முகாமினை பார்வையிட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து முகாமில் பொதுமக்களிடமிருந்து மனுக்கள் பெறப்பட்டு பதிவு செய்வதையும், முகாம்களுக்கு வருகை தரும் பொதுமக்களின் உடல்நலனை பேணும் வகையில் மருத்துவ சேவைகள் வழங்க அமைக்கப்பட்டு இருந்த மருத்துவ முகாமினை மற்றும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கான விண்ணப்பம் பெறப்படுவதையும் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் பார்வையிட்டு முகாமில் பொதுமக்கள் அளித்த மனுக்கள் மீது பரிசீலனை மேற்கொண்டு தகுதி வாய்ந்த மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இம்முகாமில் இவ்வாய்வின் போது மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை மனோகரன், குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன், குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் வந்தே மாதரம், குன்றத்தூர் ஒன்றிய துணை சேர்மன் உமா மகேஸ்வரி வந்தே மாதரம், ஊராட்சி மன்ற தலைவர் திவ்யா சத்யநாதன், துணைத் தலைவர் வனிதா ராமகிருஷ்ணன், மாவட்ட ஆதி திராவிடர் நலக்குழு அமைப்பாளர் தி.க. பாஸ்கரன், வட்டாட்சியர் சேரந்தையன், வட்டார வளர்ச்சி அலுவலர் வரதராஜன், மண்டல துணை வட்டாட்சியர் அண்ணாமலை, வருவாய் ஆய்வாளர் அருணாச்சலம், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அமைச்சர் அவர்களையும் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகளையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த திட்டத்தின்படி இன்று அப்ளிகேஷன் பண்ணி இன்றே வந்து சான்றிதழ் பெறும் பயனாளிகள் பட்டியல் இப்போது வாசிக்கப்படுகிறது. முதலாவதாக ரோஹி வருவாய்த்துறை மூலமாக சான்று வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மணி வருமான சான்று. அடுத்து மிருதுளா. அடுத்து கோபால். அடுத்ததாக தேவகி. அடுத்து சாதிக், அடுத்து லட்சையா. அடுத்ததாக ஊரக வளர்ச்சித்துறையை சார்ந்து எரிசக்தி துறையின் சார்பாக EB name transfer Sivakumar.